Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி வந்துட்டு ஒரு dayvlog பார்க்கலாம். நான் வந்து காலையிலேருந்து நான் வீடியோ எடுக்கல, அதுக்கப்புறம் தான் வீடியோ எடுத்தேன். ஏன்னா பூவாவுக்கு வந்துட்டு காலில் வந்து சுளுக்காயிருச்சு, அதனால எடுக்க முடியலை. எனக்கு அதே நினப்பாகவே இருந்துச்சு. சரி, மதியத்துக்கு மேலே நம்ம வீடியோ எடுக்கலான்ட்டு. இங்கே பாருங்க, இது காலையில் குரங்க பாருங்க வந்துருச்சு எல்லாம். இங்கே பாருங்க, ஓடுது பாருங்க எல்லாம். இங்கே இருக்குங்க ஒரு நிறையா குரங்கு, குட்டி குட்டி விளையாடுது பாருங்க, நல்லா விளையாடுது பாருங்க. அங்கே ஒன்று ஓடுது. இந்த கொய்யக்காவெல்லாம் இப்போ காலி பண்ணிட்டு போகுது. இதோட கம்மி, இதை விட பயங்கரமாக ஒரு பெரிய குரங்கெல்லாம் வந்துச்சுன்னா அந்த மரமே இருக்காது. அங்கே ஒன்று திங்கிது பாருங்க, எவ்வளோ பெரிய வால், என்ன சாப்பிடுதுன்னு தெரியல. இல்லை, குட்டி குரங்கு விளையாடுது, அழகா இருக்கு பாருங்க. அவ்வளோதான். அங்கே இந்த பப்பாளி மரம் போயிருச்சு. இதோட இலையெல்லாம் சாப்பிடுது பாருங்க.
ନେ ତୁ ତା ଖୋଇଦେ।
அம்மா அம்மா ஊட்டுறேன், ஈர அம்மா ஊட்டுறேன். பூவாவுக்கு ஏன் தெரியுமா வெளியில ஒன்று
ମାକଲା।
கூப்பிட்றோம் பாலுன்ட்டு. வீங்கிருச்சு. கீழே பால் விளையாடும், அந்த காலால் எத்தி எத்தி தான் பால் விளையாடுவான். என்னாச்சுன்னா வீங்கிருச்சு பூவாவுக்கு. ரொம்ப அழுகுறான், தொட வேண்டாங்கிறான், நடக்க மாட்டேங்கிறான், நிற்க மாட்டேங்கிறான், ரொம்ப அழுகுறான். அப்பா வந்துட்டு ஊதுவாங்க, பார்க்கலாம். எண்ணெய் வலிச்சு ஊதுவாங்க, எண்ணெய் வலிச்சு விட்டு. நம்ம விநாயகருக்கு நேற்று சாமி கும்பிட்டோமா, அதுதான் இது. அது இன்னும் நான் சுத்தம் பண்ணலை. மணி 9 மணி ஆயிடுச்சு. இப்போ தான் குளிச்சுட்டு தான் வந்தேன். லேட்டாகிட்டு சுத்தம் பண்ணணும். சுத்தம் பண்ணிவிட்டு விநாயகருக்கு வந்து பூஜை பண்ணணும். இன்றைக்கி ஒரு நாள் பூஜை பண்ணணும். நாளைக்கு பூஜை பண்ணிவிட்டு தண்ணியில் கொண்டு போய் விட்டுறலாம். அவ்வளோதான், ரெடி பண்ணிட்டேன். பூ கம்மியாக தான் இருந்துச்சு, பூ இல்லை இன்றைக்கி. அண்ணி பறிச்சிட்டு வரல. சாமிக்கு பாலும் பொரி இல்லை, அவல், இனிப்பு அவல், அவல்னு ஒன்று இருக்குது, அதுதான் இன்றைக்கி நான் வச்சு நான் படைச்சேன். வேறு எதுவுமே வைக்கலை சாமிக்கு. இங்கேயுமே நான் சாமி கும்பிட்டேன். இன்றைக்கி வியாழக்கிழமை, சாயப்பா கோயிலுக்கும் போகலை. இன்றைக்கி வீட்டில் தான் இருக்கிறேன். பூவாவுக்கு வேறு வந்துட்டு கால் வந்து சுளுக்காயிருச்சு, அதனால தான் எனக்கு கொஞ்சம் ஒரு ஒரு மாதிரி மனசு இன்றைக்கி ஃபுல்லாகவே இப்படி தான் இருக்குமோன்னு தோணுது.
முருங்கைக்கீரை பொரியல் அண்ணி உருவி எடுத்துட்டாங்க. அண்ணி இல்லை, அம்மா தான் இதை உருவுவாங்க. நானும் முருங்கைக்கீரை சாப்பிட்டு ரொம்ப நாளாக ஆகுது.
என்ன குழம்பு வச்சுருக்குறாங்கன்னு பார்க்கலாமா? என்ன குழம்பு? பருப்பு குழம்பு, பச்சை பயிறு குழம்பு. பச்சை பயிரில் இருக்கும். இது பூவாவுக்கு தான்.
இது தேங்காய் துருவுறாங்க அண்ணி. இதுக்கு கீரைக்கு தான் இந்த தேங்காய். அம்மா என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாமா?
அம்மா வந்து கோதுமை சலிக்கிறாங்க. கோதுமை வந்துட்டு இந்த கல்லெல்லாம் கீழே போயிடும். அம்மா எடுங்கம்மா. பாருங்க எவ்வளோ கல். இந்த ஓட்டை ஓட்டையாக இருக்குல்ல, இதுக்குள்ளார போயிடும். கோதுமை மட்டும் வரும். இன்னும் இவ்வளவு இருக்குது.
பூவா தூங்கிட்டு இருக்கிறான். பூவா கால் பாருங்க. அதேமாரி எப்போயாவது பிறண்டு படுக்கும்போது காலை வந்து மடக்கிடுறான், ரொம்ப அழுகுறான். அதனால் நான் என்ன பண்ணேன்னா தலகாணி வச்சு ஸ்ட்ரைட்டாக படுக்க வச்சுருக்கிறேன். இருந்தாலுமே தூக்கி தூக்கி காலை போடுறான், வலிக்கும் போல் அழுகுறான்.
அம்மா இவ்வளவும் சலிச்சு எடுத்துட்டாங்க. இதில் வந்துட்டு கல், பெரிய கல், சின்ன கல்லெல்லாம் போயிடும். பெரிய கல் இருக்கான்னு தெரியல.
ஆ சாரி, இது வந்து கீரைக்கு இல்லை. இது வந்துட்டு தக்காளி பழம் வந்துட்டு வெங்காயம், இந்த உருளைக்கிழங்கு பிசைஞ்சு வச்சுருந்தாங்கல்ல, அது செய்கிறாங்க. அப்பா இதான் சாப்பிடுவாங்க. அப்பாவுக்கு தான் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. நான் வந்து கீரைக்குன்னு நினச்சேன். கீரைக்கு இல்லை. இந்த தக்காளி பழம் எதுக்குன்னு பார்க்கலாம்.
என்ன கீரை வதக்கிட்டாங்க, தேங்காய் போட்டு, எண்ணெய், கடுகு, மிளகாய் எல்லாம் போட்டாங்க.
எனக்கு உண்மையிலே எனக்கு இன்றைக்கி மனசே சரியில்லாமல் இருக்குது. பூவாவுக்கு வந்துட்டு கால் வந்து வீங்கிருச்சு, நல்லா நடக்க மாட்டேங்கிறான். தூக்கி வச்சுக்கிட்டே இருக்கணும். அண்ணி தூக்கிட்டு போயிட்டாங்க வெளியில். என்ன பண்ணுறதுன்னு தெரியல. படுத்தா சப்போஸ் காலை அப்படி பெரட்டி படுக்கிறான்னா அழுகுறான். என்ன வைத்தியம் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. உண்மையிலே எனக்கு வந்துட்டு பூவாவுக்கு ஸ்வைன் போனதுலேருந்து பூவாவுக்கு ஒரு 2 டைம் வந்துட்டு கொஞ்சம் உடம்பு முடியாமல் இருந்துச்சு. அப்புறம் சரியாயிட்டு அதுக்கப்புறம் பூவாவுக்கு நார்மலாக இருந்தான். எதுவுமே பண்ணலை. ஒரு ஜுரம் அப்படின்னா கூட நம்ம வந்துட்டு பார்த்துக்கலாம். இது கால் சுளுக்கா, அது என்ன எப்படின்னு எப்படி ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுன்னு தெரியலை. அம்மா சொன்னாங்க தண்ணி பச்சை தண்ணி இருக்கிற தண்ணி வச்சு நல்லா கையை வச்சு வலிச்சு விடுன்னு. கையை தொடவே வேணாங்கிறாங்க காலை. அப்பா வந்துட்டு காலையில் வந்துட்டு எண்ணெய் இருக்குல்ல, கடுகு எண்ணெய் வந்துட்டு தேய்ச்சி அப்பா வந்துட்டு இங்கே ஏதாவது கடிப்பட்டாலோ ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா ஊதுவாங்க. ஜுரம் வந்து அந்த மாதிரி ஊதியிருக்காங்க. அது வந்து சரியான மாதிரியே எனக்கு தெரியலை. இது என்ன பண்ணுறதுன்னு எனக்கு நிஜமாலுமே ஒன்றுமே புரியலை. ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போனாலும் என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல எனக்கு. ஹாஸ்பிட்டலும் கூப்பிட்டு போக மாட்டாங்க. எங்கள் ஹாஸ்பிட்டலில் இல்லைங்க. சொல்லப்போனால் எனக்கு போகலாம், கட்டக்கு போகணுங்க. அப்போ அவ்வளோ தூரம் போகணும்.
ஒரு மாதிரி இருக்குது எனக்கு. எனக்கு உடம்பு சரியில்லைனாலும் பரவாயில்ல, புவாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு உண்மையில் நான் வந்துட்டு ரொம்ப பயப்படுவேன் நான். ஏன்னா வந்துட்டு நமக்கு இது எதுவுமே பேச தெரியாது, சொல்ல தெரியாது. அப்படி இருக்க பட்சத்தில் அவனுக்கு உடம்பு சரியில்லைன்னா நம்ம என்ன பண்ணுறது? அப்படி தான் ஒரே கவலையாக இருக்குது. எனக்கு உடம்பு முடியாமல்னாலும் பரவாயில்ல, எனக்கு நான் என்ன பயப்படுவேன்னா பூவா விஷயத்தில் நான் ரொம்ப பயப்படுறேன். அவன் உடல் ஆரோக்கியத்தை மட்டும்தான் நான் இன்ன வரையிலும் எடுத்துகிட்டு இருக்கிறேன். இன்ன வரையிலும் அவனுக்கு எதுவுமே இல்லாமல் இருந்துச்சு. நானாக தான் கெடுத்துட்டேன். நைட்டு நானும் பூவாவும் டெய்லியும் பால் விளாடுவோம். பால் விளையாடும் போது தான் அவனுக்கு வந்து நல்லா சூப்பராக விளையாடுவான். அதே ஒரே கரெக்டாக அந்த பால் எங்கிட்ட தான் வரும். அந்தளவுக்கு ஸ்ட்ரைட்டாக அடிப்பான். காலாலே அடிப்பான். காலையில் அடித்து அடித்து அவனுக்கு காலை அந்தளவுக்கு சுளுக்கிக்கிச்சுன்னு தான் நினைக்கிறேன். தெரியல, பார்க்கலாம் என்னன்ட்டு. இங்கே பாருங்க, வீட்டுக்குள்ளே வந்துடுவியா நீ? ஓடு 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 ஓடு. வா. இவருக்கு என்னங்க சாப்பிடுது? தேங்காய் எடுத்துட்டு போயிட்டு நொடியா நொடியா காய்வு. அம்மா கம்பு வச்சுட்டு அடிக்கிறாங்க. கம்பு வச்சிருக்காங்க அடிக்கிறதுக்கு. வாழை பாருங்களேன், தெரியுத வாழை? எவ்வளவு பெரிய வாழை பாருங்க. பாருங்க, கொய்யக்கா ஒண்ணு கூட இல்லை, எல்லாத்தையும் சாப்பிட்டு போயிடுச்சு. வார கூப்பிடுது. ஆ, கொய்யாக்கா திங்கிதாங்க பாருங்க. என் கொய்யாக்காய் சாப்பிட்டு ரெண்டு நிக்குது. சாப்பிடு. ஆனா என் கொய்யாக்காய் சாப்பிட்டுட்டியே. வா பூவா, அழுகுறான் வர்றதுக்கு. வா வா, மங்கூட பார்க்கலாம் வா. என்கிட்ட வாரத்துக்கு அழுகுறான் பாருங்க. ரொம்ப மோசமா இருக்குது, நிறைய இருக்குது. எங்க பாருங்க, அங்க பாருங்க, எதுவுமே இல்லைங்க. கொய்யாக்காய் நிறைய இருந்துச்சு, கொய்யாக்காவே இப்ப இல்லை. டெய்லி ஒண்ணு ஒண்ணு சாப்பிடுவோம், இப்ப கொய்யாக்காவே இல்லை, எல்லாத்தையும் சாப்பிட்டுருச்சு. அங்க பாருங்க, இங்க இருக்கு, இங்க இருக்கு. வீட்டுக்குள்ள போயிட போகுதே, எனக்கு வேற பயமா இருக்கு. குரங்கு. பாருங்களேன் எப்படி ஓடுதுன்னு.
புவாவுக்கு தான் கொண்டாட்டம். ஏன்னா புவாவுக்கு குரங்குன்னா பிடிக்கும், வேடிக்கை பார்க்க. அங்கே போச்சு. இது வந்துட்டு
ହେଲା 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 ହେଲା।
எம்மா பயமா இருக்கு. இந்த இதுக்கும் அதுக்கும் தாவறது.
ଆଉ ଗୋଟେ ଆଇଲା, ଆଉ ଗୋଟେ ଆଇଲା, ଆଉ ଗୋଟେ ଆଇଲା, ଆଉ ଗୋଟେ ଆଇଲା, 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 ଆଇଲା।
ஓடு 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 ஓடு.
ଦୌଡୁଛି, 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 କେତେ ନିକାଲି ଆଇ, ନିକାଲି I ଦୌଡୁଛି। ଦେଖିଲୁ ପୁଅ?
அங்க பாருங்க, இங்க பாருங்க, இதுக்குள்ள பூந்துகிட்டு இருக்குங்க. இங்க ஒரு கொய்யக்காய் சாப்பிட்றத.
ଏଇଠି ବାବା ନଡିଆ।
கொய்யக்காய் வந்துட்டு கொய்யக்காய் மட்டும் கடிக்க மாட்டேங்குது, எடுத்துட்டு போக மாட்டேங்குது. இலையெல்லாம் சேர்த்து இலையோட எடுத்துட்டு போயிடுது. பாருங்க, எங்கதான் இருக்குன்னு தெரியல எல்லாம். அவ்வளோதான். நான் வந்துட்டு இன்னைக்கு ஃபுல் டே வீடியோ எடுக்கலான்ட்டு ரொம்ப ஆசையாக இருந்தேன். நம்ம என்னைக்காவது நம்ம வந்துட்டு இன்னைக்கு வீடியோ எடுக்கணும் அப்படின்னு நினச்சோம்னா எதுவுமே எடுக்க முடியாது. இன்னைக்கு வியாழக்கிழமை தெரியுமா? நான் கோயிலுக்கு போகல. நான் போன வாரமே சொல்லிட்டு தான் வந்தேன், இனிமேல் கோயிலுக்கு வர மாட்டேன்னு. என்னென்னு தெரியல எனக்கு. உட்காரு போ, உட்காரு போ. அதனால் இன்னைக்கு வியாழக்கிழமை கோயிலுக்கும் போகலை. நான் இப்போ தான் சாமி கும்பிட்டு முடித்தேன். மணி 6 மணி, 6:30 ஆயிடுச்சு. விநாயகருக்குமே சாமி கும்பிட்டாச்சு. நாளைக்கு காலையில் ஒரு டைம் பூஜை பண்ணிவிட்டு நாளைக்கு கொண்டு போய் தண்ணியில் கொண்டு போய் விட்டுறலாம். சரி, ஓகே, அவ்வளோதான். இன்றைக்கி நான் வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா பூவாவுக்கு வந்துட்டு ஒரு மாதிரி ஆகிட்டு. அப்புறம் வந்துட்டு நான் சொல்லியிருந்தேன் இந்த குரங்கு ஓவராக இருக்குதுன்னுட்டு. இங்கே என்ன பண்ணுவாங்க தெரியுமா? கன்று ஒன்று இன்னைக்கு பார்த்தேன், பயந்துட்டாங்க. பெரிய கன்றுங்க. நான் வீடியோ எடுக்கலை, குரங்கு சுடுறதுக்குங்க. நான் வந்துட்டு வீடியோ எடுக்கலை. ஏன்னா வந்துட்டு ஸ்ட்ரைக் கொடுத்துருவாங்க. நம்ம அந்த மாதிரிலாம் அந்த கன்று அந்த மாதிரி சம்மந்தப்பட்டதை நம்ம வீடியோ எடுக்கக்கூடாது. யூடியூப்பில் ஸ்ட்ரைக் கொடுத்துருவாங்க நம்ம வந்துட்டு. அதனால நான் வீடியோ எடுக்கலை. அதை நான் குரங்கு சுடலை, ஒயர சுடுறாங்க. அப்போ தான் குரங்கு போகுது, இல்லைன்னா போக மாட்டேங்குது. அவ்வளோ குரங்கு கொஞ்ச நேரத்துலலாம். நான் அதுக்கப்புறம் நான் வீடியோ எடுக்கலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குரங்குன்னா செம்ம குரங்கு. எதுவுமே பண்ண முடியல, யாராலையுமே பண்ண முடியாது. ஏன்னா ஒரு குரங்கா இருந்தால் விரட்டலாம், நிறைய வந்ததெல்லாம் எதை விரட்டுறதுன்னு தெரியாது. போய் பார்த்தா வெறும் மரம் செடி எதுவுமே இல்லை. எல்லாம் அது வந்து மரத்துக்கு மரம் தாவறதுனால எல்லாம் ஒடிச்சு விட்டுட்டு போயிடுது. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த குரங்கு கூட்டம் ரொம்ப தொல்லை தாங்க முடியலை. சரி, ஓகே, இன்றைக்குள்ள வீடியோ அவ்வளோதான். வீடியோ எப்படி இருக்குன்னு தெரியல. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஏன்னா வீடியோ நான் எடுக்கவே இல்லை. பூவாக்கு இந்த மாதிரி இருக்குதுன்னு நினைக்கிறேன். என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நாளைக்கெல்லாம் ரொம்ப அழுக வரும் பூவா. ஓகே, அவ்வளோதான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம நாளைக்கு இல்லைன்னா அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இன்னொரு கண்டிப்பாக ஒரு நல்ல வீடியோவில் நான் பார்க்குறேன். Thank you.